ஹரிஹர சுதனே அருள்மிகு தவமே நலந்தரும் நவமே வாவா. கனியுறு முகமே பிணியறு கரமே கலியுக வரமே வாவா. தாமரை முத்தித்தேன் தொழி தித்திப்பாகியதே, சித்தத்தால் அதன் சித்தத்தால் தினம் தத்தி கூவியதே.
வணக்கம், சாமி சரணம். பொடிசிலிருந்து வானவில் ராஜு பேசுகிறேன். ஒரு அற்புதமான நாள். சாமியே சரணமையப்பா, சத்குருநாதரே சரணமையப்பா. மாலை அணியும் துளசிமணி மாலை, ஐயப்பன் பெயரால் துளசிமணி மாலை அணியும் நாள். அனைத்து குருமார்களுக்கும், அனைத்து ஐயப்பா பக்தர்களுக்கும், பக்த மெய்யன்பர்களுக்கும், முதல் முறையாக மாலை அணியவிருக்கும் கன்னிசாமிகளுக்கும் சாமி சரணம். சாமியே சரணமையப்பா, சத்குருநாதரே சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனின் அருளாசி எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயமாக முறையாக விரதத்தை கடைப்பிடிச்சி ரொம்ப பொறுமையாக நிதானமாக கண் கொண்டு வந்து போனீங்கன்னா நிச்சயமாக இறைவனோட அருளாசி எப்பயுமே கிடைக்கும் உங்களுக்கு. மாலை போட்ட பிறகு ரொம்ப நிதானமாக இருக்கணும். அது நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு தான் அந்த மாலை போடுறது. ஆகவே அனைத்து பக்த மெய்யன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை இறைவன் அருளாசி, பெற்றோர் பெரியோர்கள் அருளாசி நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஐயப்பன் பேரால் மாலையிட்டு இந்த விரதத்தை நிவர்த்தி பண்ணுவோம். சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதரே சரணமையப்பா. சாமி சரணம், சாமி சரணம்.